நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு hf மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. ஒரு அதிகப்படியான கறவை திறனில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 8.5 மாதம் வந்து சினையாக இருக்குது. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 25 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழின்னு பார்த்துட்டிங்கன்னா அசைவு சுழிக்கும் சேராமல் ராஜா சுழிக்கும் சேராமல் சென்டரில் இருக்குதுங்க. 18 லிட்டர் வந்து கேரண்டியாக கறக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. 18 லிட்டருக்கு வந்து கேரண்டி சொல்லிடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. 8.5 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 25 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல ஹெச்எப்பில் நல்ல குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 77,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. 8.5 மாதம் வந்து சினையாக இருக்குது. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 25 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 18 லிட்டருக்கு கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. 77,000 விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம sun farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் video பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.